கோவில்பட்டியில் பழைய பஸ் ஸ்டாண்ட், அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஆர்த்தி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஆர்த்தி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா MSP அப்படிங்கிற திருமண மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த திருமண மண்டபத்தில் கிட்டத்தட்ட எந்த பொருள் எடுத்தாலுமே 160 ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லாட் வச்சிருக்காங்க. அண்டு செப்பல் இதெல்லாம் வந்து 400 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கும். அண்ட் ட்ரெஸ் ஐட்டம் எல்லாருமே ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த ஐட்டமும் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இது சில காலம் இந்த மந்த் எண்டு வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஷாப் வந்து கோவில்பட்டி ரவுண்டில் தான் அந்த கடையை வைக்க போகிறாங்க. இங்கே இல்லாட்டாலும் மற்ற இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அந்த பொருட்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா?
ஆரம்பத்தில் உள்ள நுழைந்த உடனேயே பூஜை பொருட்களுடைய நிறைய விஷயங்கள் கண்ணில் பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய கிஃப்ட் கடையில் போய் கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சோம்னா அது கடிகாரத்தை தான் கொடுப்போம். அந்த கடிகாரம் மற்ற கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 300 ரூபா 350 ரூபா கிட்ட இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மெக்கா மதினா கடிகாரமாக இருக்கட்டும், அல்லது இந்த ஹனுமானுடைய கடிகாரமாக இருக்கட்டும், இப்படி நிறையா மதங்களுக்கு உட்பட்ட ஒரு கடிகாரங்களும் இருந்துச்சு. அது எல்லாமே 160 ரூபா தான். அடுத்தபடியாக ஹேர் ட்ரையர் இருந்துச்சு. இதுவும் ஒரு 160 ரூபா தான். அழகான லைட் செட்டிங்கோட மேலே அடிக்கிற மாதிரி ஒரு லைட் செட்டிங், இதுவும் 160 ரூபா தான். அடுத்து சீரியல் பல்ப் இருக்குது இந்த 160 ரூபா ஷாப்பில். அடுத்தபடியாக இருக்கக்கூடியது சுவிட்சியர். இந்த சுவிட்சியர்லேயே நிறைய இரும்பு மெட்டீரியல் இருந்துச்சு, பிளாஸ்டிக் மெட்டீரியல்லையும் இருந்துச்சு. அடுத்தபடியாக சுவிட்சஸ் பாக்ஸஸ் இருந்துச்சு. அண்ட் இதெல்லாமே 160 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக அந்த கொசு விரட்டுறது சுவிட்சஸ் பாக்ஸு, அடுத்தபடியாக அந்த பல்ப் எல்லாமே இருந்துச்சு. அண்டு நிறையா ஸ்க்ரூ டிரைவர்ஸ் அது மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் விதவிதமான லைட் வகைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் எடை போடும் மிஷினாக இருக்கட்டும், அண்டு 3 விதமான ரெக்கைகளை கொண்ட ஃபேன் மாதிரி இருக்கிறது. இதுதான் ஒரு ஒயிட் பல்பு. அந்த பல்புமே இங்கே அவைலபிலிட்டி இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மியூசிக் சேர்ந்த பல்புகளாக இருக்கட்டும், அதோடு மட்டும் இல்லாமல் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோலார்லேயே எரியக்கூடிய ஒரு லைட்டு. நீங்கள் வெளியே மாட்டி வச்சிருந்தா கூட அது சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணிவிட்டு இந்த லைட் எரிய ஆரம்பிச்சிரும். அண்ட் பூக்கள் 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 நிறைய பூக்கள் அடுக்கி வச்சுருந்தாங்க. அடுத்தபடியாக ஒற்றை குச்சி, இந்த மாதிரி இது எல்லாமே ஃபேண்ட் ஐட்டம் எல்லாமே எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ரூபாலேருந்து 350 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. அண்ட் கேஸ் தள்ளுறது, அண்ட் அடுத்தபடியாக கொசு பேட்டு, அண்ட் ரம்பம் அறுக்கிற ரம்பம் இருக்குது. அண்டு நீங்கள் பைக்கில் போகும்போது ரொம்ப உங்களுக்கு இடையூறாக இருந்துச்சு அப்படின்னா நைட்டு நேரத்தில் போட்டு ஓட்டக்கூடியதும் இருக்குது, பகலில் ஓட்டக்கூடியதும் இருக்குது. அதில் கலர் வேரியண்ட்டாக இருக்குது. இது எல்லாமே 160 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் வேணும்னா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கோவில்பட்டியில் போய் வாங்கிக்கோங்க. அண்ட் அடுத்தபடியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தி வகைகள், நைஃப் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஒரு நைஃபை நீங்களே பாருங்களேன், எவ்வளோ ஷார்ப்னஸாக எப்படி இருக்குன்னு. அந்த லெவலுக்கு இந்த நைஃபுமே அழகான முறையில் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அடுத்தபடியாக இந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸ் எல்லாமே நிறைய மெட்டீரியல்ஸை நிறைய வெரைட்டி வெரைட்டியாஸ் அந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிலிட்டியாக இருக்குது. அடுத்தபடியாக நிறைய ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஜார்கள் எல்லாமே இங்கே அவைலபிலிட்டி இருந்துச்சு. அண்டு ஜூஸ் போடுற ஜாராக இருக்கட்டும், அண்டு அது வெட்டக்கூடிய காய்கறி வெட்டக்கூடிய இதாகட்டும், எல்லாமே அவைலபிலிட்டி இங்கே இருக்குது. அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் சோப்பு போடுறது, சோப்பு பாத்திரம் கழுவுறதுக்கு உண்டான டிஷ்வாஷஸாக இருக்கட்டும், அண்ட் இட்லியில் வைக்கக்கூடிய தட்டு, இட்லி வைக்கக்கூடிய தட்டு வகைகளாக இருக்கட்டும். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸாக இருக்கட்டும். இந்த கொடியில் போடக்கூடிய பின் இந்த ஒரு செட்டு அது 120 ரூபாங்கிறாங்க. ஆனால் 120 ரூபாய்க்கு இது ஒர்த்து கிடையாது. அண்ட் அடுத்தபடியாக ஜாடி, இந்த ஜாடியில் நிறையா நீங்கள் மிளகு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு நல்ல டப்பா. அண்ட் கல்யாணத்துக்கு இன்னொரு வகையில் கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நிறைய அந்த கண்ணாடி பொருள், கண்ணாடி கிளாஸ், கண்ணாடி கிண்ணம் கொடுப்பாங்க. அந்த கண்ணாடி கிண்ணம்லாம் இங்கே ரொம்பவே ஒர்த்தாகவே இருந்துச்சு 160 ரூபாய்க்கு. அண்ட் ஒர்த்தபிளான இந்த கண்ணாடியினுடைய ஜாரு, கிளாஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே சூப்பர் பெனிஃபிட்டான விஷயம்தான் 160 ரூபாய்க்குங்கிறது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அண்ட் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் மாட்டக்கூடிய ஃப்ரேம் ஒர்க்ஸு, இது ஒரு புத்தாவாக இருக்கட்டும், அல்லது மெக்கா மதினாவாக இருக்கட்டும், அல்லது கிருஷ்ணராக இருக்கட்டும், அல்லது இயற்கை சார்ந்த வரைபடங்களாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே அவைலபிலிட்டியில் இருக்குது. அடுத்தபடியாக செப்பல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த செப்பல்ஸ் எல்லாமே 300 ரூபாயிலிருந்து 350 ரூபாய் அல்லது 400 ரூபாய் இந்த ரேஞ்சுக்குள்ளே செப்பல்ஸும் அந்த ட்ரெஸ்ஸஸ் ஐட்டமுமே இந்த 160 ரூபாய்க்கு வேரியண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான முறையில் இருக்குது. அடுத்தும் பாருங்கள் கண்ணாடி கிளாஸஸ், இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டத்துக்கு சூப்பராக கொடுக்கலாங்க. அவ்வளோ ஒர்த்தபுளான ஒரு ஐட்டம்ங்க. அண்ட் ஸ்பூன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ்லேயே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஸ்பூன்ஸ் வந்து போட்டு ஒரு 160 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இது ஒரு ஜாரு. அண்டு அடுத்தபடியாக பாருங்கள் இதெல்லாம் மிளகு சீரகம் போட்டு வச்சுக்கலாம் அழகான முறையில் ஒரு சின்ன கிச்சன்ஸ் ஐட்டமு. அந்த கிச்சன்ஸ் ஐட்டத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய அந்த பஜ்ஜி போடுற இது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அண்டு இந்த தயிர் அண்டு முட்டை இதெல்லாம் அந்த கலக்கிறது மாதிரி சில இந்த இது மிஷின்ஸு. அண்ட் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறையா ஹாட் பாக்ஸ்லாம் அவைலபிலிட்டி இருந்துச்சு. அண்டு வேறு இந்த கால் மிதியடி, இது மிதியடி 160 ரூபாங்கிறாங்க. இது அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை எனக்கு தெரிஞ்சு. அண்டு ஸ்க்ரீனு அண்டு பாத்திர வகைகள் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு பாத்திரமுமே அழகழகாக இருந்துச்சு. ஆனால் சில பாத்திரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்தால் நல்லாயிருக்கும். சில பெரிய பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது 120 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் அதன் அடிப்படையில் நீங்கள் போய் பார்க்கும் பொழுது எந்த இது ஒர்த்தாக இருக்குதோ அந்த ஒர்த்தான பீசஸை நீங்கள் அழகான முறையில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதன் அடிப்படையில் நம்ம ஒரு கிளாஸ் பார்த்துருந்தோம். அந்த கிளாஸ்லாம் வந்து நல்லா ஒர்த்தபுளாக இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 7 பீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் சில்வரில் இருக்கக்கூடிய ஆப்பைகள் எல்லாமே கரண்டின்னு சொல்லுவாங்க, அந்த கரண்டிகள் எல்லாமே இருந்துச்சு. அண்ட் மரக்கட்டையிலையுமே கரண்டி வகைகள் அழகான முறையில் அடுக்கி வச்சுருந்தாங்க. அந்த மரக்கட்டை கரண்டிகளையுமே 3 3 6 பீஸு அழகான முறையில் அதில் அந்த கரண்டிலாம் போட்டு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன காப்பும் கொடுத்துருந்தாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உண்டியல் இருந்துச்சு. அண்டு டிஃபனே ஒரு வித்தியாசமான டிஃபன் மாதிரி இருந்துச்சு. அந்த மயில் இறகெல்லாம் போட்டு இந்த டிசைனில் அழகான முறையில் டிஃபன் இருந்துச்சு. உண்டியல் இருந்துச்சு. நிறைய சின்ன சின்ன குடங்கள், சின்ன குழந்தைகள் தூக்கிட்டு போகிற மாதிரி குடங்கள் இருந்துச்சு. அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே அவைலபிலிட்டி இருந்துச்சு. அந்த பிளாஸ்டிக் பொருள் அண்டு இது பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கக்கூடிய ஸ்டாண்டு. என் மகனை பார்த்தீங்களா எந்த லெவலுக்கு டான்ஸ் ஆடுறான்னு, அவன் ஜாலியாக ஆகிட்டான் அதை பார்த்த உடனேயே.
அடுத்தபடியாக அவன் பாட்டு பாடுறது ஜாலியாகிட்டான். அண்ட் பெண்களுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கக்கூடிய அந்த ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே சின்ன சின்ன ஹேண்ட்பேக்ஸு அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. நிறைய ஜிப்புகள்லாம் கொண்டது. அந்த ஜிப்புகளை கொண்ட ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டியாக இருந்துச்சு. அது சின்ன பேக்லேருந்து மீடியமான பேக்லேருந்து அந்த பெரிய பேக் வரைக்குமே 3 வெரைட்டியான பேக்ஸ் எல்லாமே அங்கே அவைலபிலிட்டி இருந்துச்சு. இது எல்லாமே 160 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு 100 ரூபாய் கிடைக்கும். ஆனால் சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் 160 ரூபாய்க்கு தேர்ந்தெடுத்து வாங்கினீங்கன்னா இந்த கடையில் அழகான முறையில் வாங்கிக்கலாம். இப்போ அந்த பொம்மை வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிடுங்களேன், சின்ன சின்ன பொம்மையெல்லாம் சில கடையில் 100 ரூபாய்க்கே கொடுப்பாங்க. ஆனால் இதுலேயும் நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெரிய பொம்மையாக எடுத்தீங்கன்னா கூட அது 160 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கும். இந்த டால்ஃபின்லாம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. 160 ரூபானா எனக்கு அது ஒர்த்தாக தெரிஞ்சிச்சு. அண்ட் அடுத்தபடியாக இதெல்லாம் கடலில் வாழக்கூடிய இந்த மீன்கள், அந்த மீன்களுடைய பொம்மையெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. அண்ட் யூனிகார்ன் குதிரையினுடைய பொம்மை, இதெல்லாம் ஆனால் சின்னசாக இருக்குது. ஆனால் 160 ரூபானா ஏற்றுக்க முடியல. அண்ட் இந்த பொம்மைலாம் வெரைட்டி வெரைட்டியான கலர்ஸ்களில் கிடந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் இதே மாதிரி நிறைய வெரைட்டியான விஷயங்கள் இருந்துச்சு. அண்ட் அடுத்தபடியாக பில்லோ எல்லாமே சூப்பராக கிளாசிக் பிராண்டில் இருக்கக்கூடிய ஒரு பில்லோஸ் நல்லா ஸ்மூத்தாகவே இருந்துச்சு. அண்டு டிரைவர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய தலவாணி பில்லோஸ் எல்லாமே சீட்டில் உட்காந்துக்கிட்டு போகிற அந்த பில்லோஸ். அண்ட் அருவாமனை, அப்புறம் குழிப்பணியார சட்டி, இந்த மாதிரி விஷயங்கள். அண்டு பொரியல் வைக்கிறதுக்கு அது வைக்கிறதுக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாங்க. அண்டு யோகா மேட் அதுலேயே எங்கே கிடைக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. யோகா மேட்டுமே 120 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த கப்பு பார்த்தீங்கன்னா கெஸ்ட் யாரும் வந்தாங்க அப்படின்னா அழகான முறையில் எல்லாருக்கும் கரெக்டான குவான்டிட்டியில் ஒரு டீயோ காஃபியோ கொடுக்கறதுக்கு ஏற்ற டம்ளராக இருந்துச்சு. அதெல்லாம் அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் 120 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே அவைலபிலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் சில காலம் மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சோப்பு வந்து இதில் ஊற்றி வச்சுட்டு வாஷ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஆவி பிடிக்கிறது, இதில் நீங்கள் சில ஆவி பிடிக்கிற விஷயங்களை சேர்த்துட்டு முகத்தை மட்டும் வச்சா போதும், ஆவி பிடிச்சிக்கலாம். அந்த ஷர்ட் வகைகள் எல்லாமே எல்லா சைஸ்லேயுமே அவைலபிலிட்டி இருந்துச்சு. இதுவுமே 300லேருந்து 350 வரைக்கும், இந்த சைடு 300 அந்த சைடு 350 அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுருந்தாங்க. செப்பல் ஐட்டம் சின்ன பிள்ளையிலேருந்து அண்ட் எல்லா ஏஜினுடைய பீப்புள்ஸுக்குமே செப்பல் அவைலபிலிட்டி இருந்துச்சு. அது முக்கியமாக பெண்களுக்கு சொல்லணுன்னா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. எல்லா வெரைட்டியான கலர்கள்லையுமே அவைலபிள் இருந்துச்சு. பிங்காக இருக்கட்டும், பிஸ்தா கிரீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான செப்பல்ஸ். இந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் சரவணா ஸ்டோர் இந்த மாதிரி ஓப்பன் ஆன் பிளேஸ்களுக்கு போனீங்க அப்படின்னா 500 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி ஆஃபரில் போடக்கூடிய பொருட்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அண்ட் எந்த ஐட்டம் ஒர்த்தான ஐட்டம் அப்படின்னு பார்த்து தேர்ந்தெடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மனநிறைவோட இந்த MSPS கோவில்பட்டி இருக்கக்கூடிய மஹாலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் RJ Jamal. And இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பண்ணுங்கள். அண்ட் என்னுடைய சேனல் RJ Jamal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.